முத்துவுக்கு மீனாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுது. முத்து மீனா இந்த விஷயத்த வந்துட்டு வீட்டில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க நம்மள இருக்கும்போது. அப்பா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்தாமணி தாப்பா. அந்த சிந்தாமணி மீனாவுடைய வேலையை கெடுக்கணுன்றதுக்காக தான் அவங்க அம்மா கடையை எடுத்ததுலேருந்து மீனாவுடைய வண்டியை திருடின வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்துருக்கு. இப்போ அவங்க அம்மா கடை இருந்த இடத்துக்கே போயிட்டு மீனாவோட வண்டியை கூட அந்த சிந்தாமணி கிட்டேருந்து நான் திரும்ப வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, முத்து செஞ்ச இந்த விஷயத்த நினச்சி அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் சிந்தாமணி தேவையில்லாத விஷயத்த பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதான் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி அங்கே ஸ்ருதியை பார்த்து மீனா கேட்க, இல்லைங்க இதுக்கு முன்னாடி உங்கள் ஆர்டரை கெடுக்கணும்னு ஆண்டி தானே இந்த சிந்தாமணிக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இப்போவும் கூட அவங்க ஏன் ஹெல்ப் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் விஜயா வீட்டுக்குள்ளே உள்ளே வராங்க. உள்ளே வந்து அமைதியாக உட்காரும்போது, ஏ மீனா என்னடி பார்த்துட்டே இருக்க, போய் முதல்ல எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா, தலையை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காரும்போது, மீனா எதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு செய்யணும், நீங்கள் பார்த்த வேலைக்கு அப்படின்னு எங்கள் முத்து சொல்லும்போது, என்னங்க வந்ததும் வராதுமா இவன் என்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான், என்ன ஏதுன்னு கூட நீங்கள் இவன்கிட்ட கேட்க மாட்டீங்களான்னு இங்கே விஜயா ரொம்ப கோவத்தோட அண்ணாமலை கிட்ட சொல்ல, இங்கே பாரு விஜயா, என்ன பண்ணதா இருந்தாலும் நேரடியாக எங்ககிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் ஆண்டி உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, எதுக்கு இப்படி மீனா விஷயத்துல நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. அம்மா நான் இதை உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரவியும் சொல்ல, என்ன நடந்ததுன்னே தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, யாராக இருந்தாலும் உங்களை மாதிரி யாராலையுமே நடிக்கவே முடியாதுமா, முதல்ல அந்த டாக்டர் பட்டம் வாங்கணுன்றதுக்காக என்னெல்லாம் நடிச்சிங்க, அதே மாதிரி நடிப்பை இன்னமும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்துவும் ஸ்ருதியும் சேர்ந்துட்டு கேள்வி கேட்குறாங்க. விஜயாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னமோ இங்கே மீனோடைய வண்டி திருட்டு போனதுக்கு காரணமே அங்கே அவங்க வீட்டு ஆளுங்க தான் காரணம், அதுவும் இல்லாமல் அந்த அவங்க தம்பி சத்யா தான் காரணன்ற மாதிரி சொன்னீங்க, அதுவும் இங்கே கடவுள் வந்துட்டு சாபம் விட்டதுனால தான் இப்படி அழுகுன பொருட்கள்லாம் வித்துனதுனால தான் அவங்க கடையை கடவுளே எடுக்க வச்சிருக்காருன்னு சொன்னீங்க. ஏன் ஆண்டி அதெல்லாம் நீங்கள் இவ்வளோ தெளிவாக பக்காவாக பிளான் போட்டு இந்த சிந்தாமணி கூட சேர்ந்து செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத போல் இந்த வீட்டில் எப்படி உங்களால் இப்போ நெஞ்சு நிமித்திக்கிட்டு இங்கே மீனா கிட்ட பேச முடியுதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி கேட்ட உடனேயே, ஏய் ஸ்ருதி அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. அட அமைதியா ரவி, எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் கேட்க வேண்டியதான், தப்பு செஞ்சது ஆண்டி தானே அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்லி தானே இந்த சிந்தாமணி இங்கே அவங்க கடையும் எடுத்திருக்காங்க, மீனோடைய வண்டியையும் தூக்கியிருக்காங்கன்னு சொல்ல, அம்மா சொல்லாமல் அந்த சிந்தாமணி செஞ்சிருக்கவே மாட்டாங்கன்னு இங்கே முத்துவும் சொல்ல, உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்னங்க நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்க, ஆளாளுக்கு என்னை எப்படி கேள்வி கேட்குறாங்க பாருங்கன்னு விஜயா சத்தமோட, அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்கு, நீ ஒரு தடவை அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து இந்த மீனாவுக்கு துரோகம் பண்ணியிருக்க, அப்படி பார்த்தா உன் மேல சந்தேகப்படுறது சரிதானு சொல்ல, அப்ப ஏதோ தெரியாதனமா அந்த சிந்தாமணிக்கு உதவி செய்ய பண்ணிட்டேன், அதுக்காக அதையே தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்களா, நான்லாம் ஒன்றும் அந்த சிந்தாமணிக்கு எந்த உதவியும் பண்ணலை, முதல்ல இந்த சிந்தாமணி தான் பண்ணியிருக்காங்களேன்னு நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுதுன்னு இங்க விஜயாவும் கேட்குறாங்க. அந்த பொம்பளை நான் கேட்டப்ப கூட எதுவுமே நான் செய்யலைன்ற மாதிரி தானே என்கிட்ட நடிச்சுது அப்படின்னு இங்கே விஜயாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என்கிட்ட இந்த கோபத்தை எல்லாம் காட்டாதீங்க, இதெல்லாம் நான் செய்யவே இல்லைன்னு சொல்லி கோவமா பேசிட்டு எங்கள் விஜயா உள்ள போக, எனக்கு என்னமோ ஆண்டி தான் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுதுன்னு ஸ்ருதி சொல்ல, இல்லை அம்மா பண்ணாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. சிந்தாமணி மேலே கோவத்தோட போகிறத பார்த்தா சிந்தாமணி இந்த விஷயத்தையெல்லாம் வேற யாரோ சொல்லி தான் சிந்தாமணி செஞ்சுருக்கணும் அப்படின்னு இங்கே முத்து சொல்ல, ரோஹிணி அங்கே ஆட்டம் கண்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் விஜயா என்ன பண்ணுறாங்க, நேராக தன்னுடைய யோகா கிளாஸ்க்கு போகும்போது சிந்தாமணி அங்கே வந்திருக்க எல்லாருக்கும் மத்தியிலையும் இங்கே விஜயா என்ன பண்ணுறாங்க, அங்கே நின்றுக்கிட்டு இருக்க அந்த சிந்தாமணியை வந்து திட்டுறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி அறிவுன்றது இருக்கா? என்னுடைய இந்த கிளாஸ்க்கு வந்துக்கிட்டு என் வீட்லேயே எனக்கு பேச்சு வாங்க வைக்கிறீங்க. என்னை வீட்டில் எல்லாரும் எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க தெரியுமா? நீங்கள் பண்ண வேலைக்கு நான் எதுக்குங்க எங்கள் வீட்டில் திட்டு வாங்கணும்? நீங்களே வந்து என் வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்கள், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. அப்போ தான் அவர் நம்புவார் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு மாஸ்டர், ஏன் இவ்வளோ சத்தம் போடுறீங்கன்னு சொல்ல, நீங்கள் தானே மீனா அம்மாவுடைய பூக்கடையை எடுத்தது, மீனாவுடைய வண்டியை திருடினது, எல்லாத்தையும் நீங்கள் தானே பண்ணீங்கன்னு சொல்ல, என்ன விஜயா சொல்கிறேன்னு பார்வதி அதிர்ந்து போக, ஆமாம் பார்வதி, இந்த விஷயத்த வீட்டில் மீனாவும் முத்துவும் நான் சொல்லி தான் இவங்க செஞ்சதா என்கிட்ட ரொம்பவே இங்கே சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் இவங்க இந்த கிளாஸ்க்கெல்லாம் வர வேண்டாம், இவங்களால நான் அந்த வீட்டில் அவமானப்படுறதெல்லாம் போதும், இனிமேல் நீங்கள் இந்த கிளாஸ் பக்கமே வர வேணாம் அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயா கடுமையாக திட்டுறாங்க. சிந்தாமணிக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. எல்லாருக்கும் மத்தியிலையும் எங்கள் சிந்தாமணியை திட்டுறதுனால சிந்தாமணி வந்துட்டு டென்ஷனோட எங்கள் விஜயா பார்க்க, இன்னமும் ஏன் இங்கே நின்றுட்டே இருக்கீங்க, முதல்ல கிளம்புங்க, நீங்களே கிளம்புறீங்களா இல்லை நானே பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு விஜயா கோவத்தில் பேச, போதும் மாஸ்டர், கொஞ்சம் பொறுமையாக போனால் ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒரு ஆளை சொல்லி தானே நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, என்ன சொன்னீங்க, என்ன சொல்ல வரீங்க இப்போ அப்படின்னு விஜயா பார்த்து கேட்குறாங்க. ஆமாம் மாஸ்டர், உங்கள் மருமக ரோஹிணி அன்னைக்கு கூட ஆர்டர் விஷயமா என்னை பார்க்க வந்தப்ப அந்த ரோஹிணி பொண்ணு என்கிட்ட சொன்னுச்சு, அந்த பொண்ணு சொல்லி தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் அவ வேலை தானா அப்படின்னு இங்கே விஜயா பயங்கர அதிர்ச்சியில் இருக்க, ரோஹிணி எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்வதி கேட்குறாங்க. எனக்கும் அதான் பார்வதி புரியலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ, இங்கே பாருங்க மாஸ்டர், என் மேலே தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த பொண்ணு சொன்னுச்சுன்றதுக்காக அந்த கடையை நான் தூக்கி இருக்க கூடாதான், ஆனால் எனக்கு தொழில் போட்டியான என் மீனாவை வந்துட்டு நான் எதிரியாக நினச்சதுனால இந்த விஷயத்த பண்ணிட்டேன், மற்றபடி உங்களை இந்த வீட்டில் வந்துட்டு அசிங்கப்படுத்தணுன்றதே நோக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிந்தாமணி கிளம்பி போக விஜயா ரொம்ப கோவத்தோட கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன எங்கள் விஜயா, ஏ ரோஹிணி வெளியே வாடி அப்படின்னு சொல்லி சத்தம் போட ரோஹிணி வெளியே வராங்க. என்னாச்சு அப்படி, என்னாச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணி பக்கத்தில் வராங்க. அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து நீ பார்த்த வேலைக்கு இந்த வீட்டில் நான் அசிங்கப்பட்டு நிற்கணுமான்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு அறையும் விட எல்லாரும் சத்தம் கேட்டு வெளியே வராங்க. என்னாச்சு இப்போ எதுக்கு நீங்கள் ரோஹிணியை போட்டு அடிக்கிறீங்கன்னு சொல்லி அங்கே ஸ்ருதியும் கேட்குறாங்க. நேற்று என்னைய பார்த்து நீ என்னென்னலாம் கேள்வி கேட்ட, அந்த கேள்விக்கெல்லாம் இப்போ பதில் என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு எங்கள் ரவியும் கேட்க, ஆமாண்டா அந்த சிந்தாமணிக்கு யாரோ ஒருத்தவங்க தூண்டி விட்டு தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்கன்னு நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், தூண்டி விட்டது நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் கிடையாது, இதோ நிற்கிறாளே இந்த ரோஹிணி தான் அதெல்லாம் செஞ்சது, அந்த சிந்தாமணி என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா அப்படின்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க. விஜயா சொன்னதை கேட்ட அத்தனை பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன என்ன சொல்றீங்க நீங்கன்னு எல்லாரும் ஒரு நிமிஷம் விஜய் ஆடி போய் கேள்வி கேட்க, இனிமே என்ன கேட்கறதுக்கு என்ன இருக்கு, எதுவா இருந்தாலும் அவகிட்ட போய் கேளுங்க. இவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுலேருந்து நான் தான் இந்த வீட்டில் அசிங்கப்பட்டு நிற்கவும் செய்றேன். இவளால் அவமானப்பட்டதெல்லாம் போதும். அந்த சிந்தாமணியை நான் கேள்வி கேட்க போய் அந்த சிந்தாமணி கடைசியில் உங்க வீட்டில் இருக்க ஆள் சொல்லி தான் நான் இதெல்லாம் செஞ்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரோஹிணி தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அமைதியா நிற்க அண்ணாமலை பக்கத்துல வராங்க. என்னம்மா விஜய் சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு அங்க ரோஹிணியை பார்த்து கேட்க, அதான் அம்மாவே சொல்லிட்டாங்களேப்பா, அம்மா யார் மேலேயும் தேவையில்லாம பழி போட மாட்டாங்கன்னு எனக்கு இப்ப புரியுதுன்னு சொல்லிட்டு முத்து பக்கத்துல வராங்க. என்ன பார்லரம்மா, இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கன்னு அம்மா சொல்றாங்க. ஆமா, இதெல்லாம் நீ எதுக்கு செய்யணும்? மீனா அம்மா கடையை தூக்குற அளவுக்கு அவங்க உனக்கு என்ன துரோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனோஜ் வீட்டுக்கு வேகமா ஓடி வராங்க. வீட்டுக்கு வேகமா ஓடி வர மனோஜ் ரொம்ப பதட்டத்தோட இருக்கதை பார்த்ததும் விஜயா என்னடா என்னாச்சு, ஏன் இப்படி வேர்க்க விறுவிறுக்க இந்த அளவுக்கு இந்த சத்தத்தோட ஓடி வரேன்னு விஜயா பார்த்து கேட்குறாங்க. அம்மா, என்னுடைய ஷோரூம் வச்சிருக்கல, அந்த ஷோரூம்ல பாதி இப்போதைக்கு எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்திருக்குமான்னு சொல்ல, என்னடா என்னடா சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா அந்த இடத்த ஏதோ ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கதா சொல்றாங்கன்னு சொல்ல, என்னமோ அன்னைக்கு இங்க மீனாவுடைய அம்மா தான் இங்க நிலம் வாங்கி அதுல பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்ட மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தியடா, இப்ப என்னடா உன்னுடைய கடையை இடிக்க போறாங்கங்கிற, அப்புறம் யாரோ எடுத்துட்டு போக போறாங்கங்கிற, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி இங்க முத்து வந்துட்டு கேக்குறாங்க. டேய், அந்த கடையை நீ சொன்ன ஓனர் தான்ட்ட நானும் வாங்கினேன் அப்படின்னு சொல்ல, நான் சொன்னதுனால வாங்கல, நீயும் உன் ஒய்ஃபும் போய் பேசி பார்த்துட்டு வாங்குனீங்க அப்படின்னு இங்க முத்து சொல்றாங்க. எதுக்குங்க எதுக்கு எடுத்தாலும் இவர் மேலேயே பழிய போடுறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் நீங்களா இருப்பீங்க, கடைசியில் இவர் மேல பழிய தூக்கி போடுவீங்களா? இவர் தான் உங்ககிட்ட வந்து அதை வாங்கி ஆகணும்னு ஏதாவது கட்டாயப்படுத்தினாரா என்ன அப்படின்னு மீனாவும் சொல்ல, அதுக்கு அங்க மனோஜ் வந்துட்டு வாய் பேச முடியாம நிக்க, என்னாச்சு மனோஜ்னு சொல்லிட்டு பக்கத்துல வர இங்க மீனா ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. விஜயா வந்துட்டு ஓடி வந்து கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்றாங்க, இல்லம்மா அந்த இடம் ஏதோ ஆக்கிரமிப்பு இடமா, பொறம்போக்கு இடம்லாம் இல்லை, அது யாரோ வேற ஒருத்தரோட இடமா, அவங்க அது யாரோட இதேனே தெரியாம இருந்ததுனாலதான் இந்த கடை ஓனருடைய பையன் அந்த இடத்தோட சேர்த்து இதை கட்ட சொல்லியிருக்காங்க, அதனாலதான் இது மாதிரி வந்திருக்கு. இப்போ அந்த இடம் யாரோடதுன்னு தெரிஞ்சதுன்னா கூட பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கலான்னு அவங்க சொன்னாங்கம்மா, இப்போ அந்த இடம் யாரோடதுன்னு தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்னடா இதுக்கே பதட்டப்படுற, அந்த இடம் யாரோடையதோ அவங்க கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு நீ அந்த இடத்துல கட்டிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அது அப்படியே இருந்துட்டு போகட்டுமேன்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க மனோஜ், அதுல தாம்மா ஒரு பெரிய சிக்கலே இருக்குன்னு சொல்ல, உனக்கு மட்டும் எங்கேருந்து தான் சிக்கல் வராம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இங்க முத்துவும் மீனாவும் சொல்லும்போது அதை கேட்டுட்டு இருக்க மனோஜ் வந்துட்டு முத்து மீனா பக்கத்துல வராங்க. முத்துவும் மீனாவும் என்ன என் நம்மட்டில் வரானே நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்கா. உடனே அதுக்கு மனோஜ் சொல்றாங்க, அந்த இடம் இங்க இவங்க அம்மா பேர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க மீனா அதிர்ந்து போக, என்ன மீனா உங்க அம்மா பேர்ல இருக்குன்னு இவ ஏதேதோ சொல்லிட்டு இருக்கா, என்னடா மூளை ஏதாவது குழம்பி போயிட்டா என்னன்னு சொல்ல, இல்லைங்க இவர் சொல்றது உண்மைதானே எங்க மீனாவும் சொல்றாங்க. என்ன மீனா சொல்றேன்னு சொல்லி கேட்க, ஆமாங்க அம்மா பேர்ல ஒரு இடம் இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனா அந்த இடம் எங்க இருக்குன்னே தெரியாம தான் எங்களுக்கே இருந்தது. அப்பா அந்த இடத்த முதல்ல வாங்கி அதை அடமானமும் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அதை திருப்பவும் முடியல. கடைசியில அம்மா அதை மீட்கணுன்றதுக்காக தான் கால் கடுக்க நின்று கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கவும் செஞ்சாங்க அந்த பணத்தை. இப்போ பணமும் கைக்கு வந்துருச்சு போல. அம்மா அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு இருக்கதா சொன்னாங்க. ஒருவேளை அதை அடைச்சதுனாலே என்னவோ அம்மா பேருக்கே அந்த இடம் திரும்ப வந்துட்டோ என்னமோ. நாங்கள் அந்த வேற இடம் எங்கே இருக்குன்னு கூட எங்கள் அம்மா கிட்ட கேட்டது இல்லை. ஏன்னா அம்மா கிட்ட அதை பற்றி கேட்க போனாலே மனசுக்கு ரொம்ப சங்கடப்பட்டு போயிடுவாங்க. ஆசை ஆசையாக வாங்கின இடம்னு சொல்லி ரொம்ப அழுவாங்க. அதுக்காக அதை பற்றி கேட்காம தான் இருந்தேன். இவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இவர் ஷோரூம் பக்கத்துலேயே தான் அந்த இடமும் வருதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் முத்து வந்துட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சதை பார்த்து எங்கள் ரோஹிணிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இப்போ எதுக்கு முத்து சிரிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லை இதுக்கு பேர் தான் இந்த கடவுள் கொடுக்குற தண்டனைன்னு அம்மா நேற்று ஏதேதோ வசனம் பேசினாங்களே அது இதுக்கு தான் சரியாக பொருந்ததுன்னு சொல்ல, டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன்னு ரவியும் சொல்ல, ஆமாண்டா இப்போ பாரு இவங்க அம்மா கடையை எடுக்க போய் மீனாவுடைய வண்டியை திருட்டு போக போயிடுச்சு. கடைசியில் பாரு இவங்க ரெண்டு பேரும் மீனா அம்மா கிட்ட தான் கையேந்தி நிற்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்ல, இங்கே பார் நான் யார்கிட்டையும் கையேந்தியெல்லாம் நிற்கல, அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு அந்த இடத்த நாங்கள் வாங்க தான் போகிறோம்னு சொல்ல, அதுக்கு முதல்ல அந்த இடத்த நாங்கள் விற்கிறோம்னு உங்ககிட்ட எதுவும் சொன்னாமா நீங்கள் மீனா கேட்குறாங்க. மீனாவும் முத்துவும் பக்கத்தில் வராங்க. அங்கே நின்றுக்கிட்டு இருக்க ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தலையில நின்னாலும் அந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறதே இல்லை, அந்த இடத்துல இருக்க கடை பாதியை நீங்கள் அகற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னடி பேசிக்கிட்டு இருக்கேன்னு அங்கே உடனே விஜயா வந்துட்டு கோவத்தில் வராங்க. இங்கே பாருங்க அத்தை, எங்கள் இடத்துல யார் இடம் கட்டியிருந்தாலும் நான் இதைத்தான் சொல்லியிருப்பேன். அது இவராக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த எந்த அளவுக்கு சீக்கிரமாக விட்டு கொடுத்துட்டு போக முடியுமோ அது உங்களுக்கு நல்லது. இல்லைனா ஸ்டேஷன் போலீஸ் கேஸ்னு இதை நானும் அவருமே சேர்ந்து செய்ய தான் செய்வோம். அது மட்டும் இல்லை, சீதாவோட ஹஸ்பண்ட் கூட ஒரு போலீஸ் தான். நினச்சா அவரே இது எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவார். எது வசதி, நீங்களாவே அதை எடுத்துட்டு போறீங்களா, இல்லை நாங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணுமா? எங்கள் அம்மாவுடைய கடையை எடுக்கணும்னு நினச்சதுக்கு நான் கொடுக்குற பதிலடி இப்படி தான் இருக்கும். இல்லைனா கூட கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருந்துருப்பேன். ஆனால் இனி யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நான் நல்லா இருக்கக்கூடாது, எங்கள் அம்மா நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களுக்காக நான் எதுக்கு யோசிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் எதுக்கு நினைக்கணும் அப்படின்னு மீனா கேட்க, சபாஷ் மீனா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போதும் இவங்க கேட்கறத செஞ்சுட்டே கொடுத்துட்டு இருப்பீங்கன்னு நானும் நினைச்சேன், பரவாயில்ல அப்படின்னு எங்க ஸ்ருதியும் சொல்றாங்க. சாப்பிட்றத வேணா இவங்க கேட்குறாங்களேன்னு பசிக்காக நாங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் அது எங்கள் அப்பா ஆசைப்பட்டு வாங்கின இடம், அதில் அத்துமீறி ஒருத்தவங்க அந்த கட்டடத்தை கட்டி வச்சிருக்காங்கன்னா அதை இடிக்க தானே சொல்லுவாங்க. அவங்களுக்கு இறக்கப்படுறதுனால எங்களுக்கு என்னங்க நடக்க போகுது அப்படி நீங்க மீனா சொல்ல, மீனா அந்த இடத்த இவனே இங்கே சீரமைச்சு கொடுப்பான் பாரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற. சொந்த குடும்பம் இல்லை சொந்த அண்ணன் கூட நானும் பார்க்க மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷனு நான் இங்கே ஜெயிலுக்கு போனான்னு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவியோ எனக்கு அந்த அளவுக்கு ஒன்னா மாதிரி சந்தோஷப்பட தோணாது. ஆனாலும் இங்கே மீனாவுக்காக நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பவும் தயங்க மாட்டேன்னு எங்கள் முத்து மிரட்டிட்டு போக, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? நீ என்ன காரணத்துக்காக கடை எடுத்தலாம் எனக்கு தெரியாதுமா. ஆனால் கடைசியில் அந்த பிரச்சனை உனக்கு எப்படி வந்து முடியுதுன்றதை பாரு. மற்றவங்களுக்கு கெடுதல் நினச்சா அதை விட அதிகமான கஷ்டத்தை தான் கடவுள் நமக்கு கொடுப்பாரு. அந்த கஷ்டம் தான் உனக்கும் இப்போ உன் புருஷன் மனோஜுக்கு வந்திருக்கு அப்படின்னு அங்கே அண்ணாமலை சொல்லிட்டு போகிறாங்க. விஜயா ரொம்ப கலங்கி போய் நிற்கிறாங்க. எல்லாம் உன்னால தாண்டி, இல்லைன்னா கூட அந்த மீனாவை பேசி அவள் மனசை மாற்றி எப்படியாவது அந்த இடத்த எங்கள் மனோஜ் பேருக்கே பணத்தை கூட கொடுக்க விடாமல் நான் அதை மாற்றி எழுதியிருந்திருப்பேன். இப்போ பார், நீ பண்ண வேலைக்கு கடைசியில் மனோஜ் தான் இப்போ இடிஞ்சு போய் உட்காந்துருக்கான். இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நீ ஏதாவது கெடுதல் நினச்ச அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இனிமே அந்த சிந்தாமணியை பார்க்கறது பேசுறதுன்னு எந்த வேலையும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி எங்கள் ரோஹிணியை திட்டவும் செய்கிறாங்க. ரோஹிணியை பார்த்துட்டு அங்கே நிற்கிற ஸ்ருதியும் கூட கேவலப்படுத்த தான் செய்கிறாங்க. கடைசியில் மனோஜ் ரோஹிணி அவங்க அம்மா கிட்டேயும் மீனா கிட்டே கையேந்தி நிற்கிற நிலைமை வந்தாலும் கூட மீனா வந்துட்டு அவங்களுக்காக ஒரு துளி கூட இறக்கப்படலை. இப்படியே மீனா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஆதரவை தருவீங்க.